வணக்கம் நண்பர்களே. மிதுன ராசிக்கு இந்த மாத புரட்டாசி மாத ராசி பலன். மிதுன ராசிக்கு ராசிநாதன் புதன் 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கூடவே விரையாதிபதி சூரியனும் கூட அமர்ந்திருக்கார். இந்த மாசத்துல 4ஆம் இடம் சார்ந்து லக்னாதிபதி இங்க எல்லாமே இந்த மாசம் வீடு வீடுன்னு ஒரு விஷயமே வந்துட்டு இருக்கு. லக்னாதிபதியான சூரியன் கூட, லக்னாதிபதியான புதன் கூட சூரியன் இருக்கார், ராசிநாதன் கூட. இப்ப ரெண்டு பேரும் 4ஆம் இடத்துல இருக்கிறார். சூரியன் பார்க்கும் இடம் புகழ் பெறும், சூரியனுடன் இருக்கும் இடம் சுடும் அர்த்தம். அப்ப லக்னாதிபதி ஜாதகர் ராசிநாதனான புதன் கூட சூரியன் இருக்கிறார், விரையாதிபதி கூட. அப்ப ஜாதகருக்கு சிறு சிறு மருத்துவ செலவுகள் தாயாருக்கு வரும்னு சொல்லணும். தாயாருக்கு வரும், மூத்த குழந்தைக்கு வரும், நரம்பு சார்ந்து ஸ்கின் சார்ந்த ப்ராப்ளங்கள் வரக்கூடும். அதனால மிதுன ராசி நேயர்களுக்கு நீங்க குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைகளுக்கு ஸ்கின் ப்ராப்ளம், தோல் அலர்ஜி, ஏன்னா சூரியன் மூத்த குழந்தையை சொல்லக்கூடிய கிரகம், அவங்க கூட இருந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். முடிஞ்ச அளவுக்கு மரகதலிங்க வழிபாடு பண்ணுங்க. புதன் டாக்குமெண்ட் பத்திரம் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு. ஏதாவது கார் வாகனம் இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்கன்னா அதுல அந்த பத்திரம் பதிவெல்லாம் கரெக்டாக பார்த்து வாங்குங்க. வாகனம் சூரியன் வாகனம், வாகனம் சார்ந்து எடுக்கிறவங்களுக்கு இந்த வண்டியில எடுத்துட்டு போறப்ப இந்த மாசம் இன்சூரன்ஸ் அதெல்லாம் கரெக்டாக போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா 7ஆம் இடத்து பாதகத்தை பார்க்குது. அப்போ நீங்க இந்த இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயத்தை கவனமா பார்த்துக்கணும். டாக்குமெண்ட் பிரச்சனைகள்லாம் தெளிவா இருக்கணும். ஏன்னா போலீஸ் பிடிக்கிறதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு. வாகனத்துல கவனமா போகணும். நன்றி நண்பர்களே.